I'm going to fight.
நம்மளோட படங்கள் இன்னும் குறவு தான் மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு. நல்ல படம் வந்தாலும் போய் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓரளவு நல்ல படம் வந்தாலும் போயிட்டு பார்க்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. மக்களை உள்ளே கொண்டு வர்றதுக்கு என்னென்னமோலாம் முயற்சிகள் பண்ணி எதோ ஏதோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரெஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்மளுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது வந்துட்டு மீடியா தான். அது எழுத்துப்பூர்வமாக இருந்த போதும் சரி, இப்போ டைப்பிங் பூர்வமாக வந்துருச்சு. ஸோ இப்போ வரைக்கும் சரி, மீடியா தான் வந்துட்டு ஒரு டேலண்ட்டை வந்து வெளியே கொண்டு வர ஒரு கருவின்னு கூட சொல்லலாம்.
மார்ஷியல் ஆர்ட்ஸில் சம்மந்தப்பட்டவங்க தான். கராத்தியாக இருக்கட்டும், தெக்கோண்டோ இருக்கட்டும், ஸோ நிறைய நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸில் உள்ளவங்க தான் வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்க.
Games gold medalist, Sukma and national coaches, இந்த மாதிரி கராத்தே பேஸ் பண்ணி தெக்கோண்டோ அண்ட் சிலம்பம் எல்லாமே இருக்கும். அதனால் இது வந்து ஒரு யூனிக்காக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த படம் வந்து நம்ம
நான் எப்போதும் சொல்கிறது தான், ஒரு படத்தில் வந்து ஒரு ஆளுடைய வேலை இல்லை. போஸ்டர் அடிக்கிறவன்லேருந்து அச்சு கோக்கிறவன்லேருந்து பாடுறது பேசுறது எல்லாருக்கும் சாப்பாடு போகுது. ஒவ்வொரு பர்சன் அது இதுக்கு அதுக்கு போகுது. இப்போ நீங்கள் மீடியாக்காரவங்க, இவங்களுக்கு தேத்தனி கலை கொடுக்குற இந்த க கடைக்காரவங்க எல்லாருக்குமே காசு போகுது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த படம் இதுவே பெரிய அளவில் போச்சுன்னு சொன்னால் எல்லாரும் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே, வணக்கம். இங்கே வந்து இன்றைக்கி நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகம் விவேகம் வெற்றி அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு வர இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது இந்த மாதம் இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது படம் வெளியாகிறதுக்கு ஏறக்குறைய இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதம்.
இருபத்தி ஒன்றாந்தேதி ம்
ஸோ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா அஞ்சு, இன்னொரு நைன்டீன் டேஸ் இருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் கூட இருக்குது. ஸோ அந்த படத்தோட நடித்தவங்க, இயக்குனர், துணை இயக்குனர், அப்புறம் மற்றும் ஆக்டர்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்காங்க. ஸோ சில பேரால் வர முடியல. காரணம் என்னென்னா உடம்பு முடியாத ஒரு காரணத்தால் தான்.
ஆமாம்.
சஹா அவர் ஆக்சுவலி நம்ம கூட எல்லா இதுலேயும் ஃபாலோ பண்ணார். பட் இன்றைக்கி உடம்பு முடியல. ஸோ நம்ம ஒரு இது ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் இந்த படத்தை பற்றி. இந்த படம் ப்ரெஸ் தான் வந்து ஆக்சுவலி பார்க்க போனீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. எங்கே போனாலும் நம்ம அதை சொல்கிறது உண்டு. ப்ரெஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்மளுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது வந்துட்டு மீடியா தான். அது எழுத்துப்பூர்வமாக இருந்த போதும் சரி, இப்போ டைப்பிங் பூர்வமாக வந்துருச்சு. ஸோ இப்போ வரைக்கும் சரி, மீடியா தான் வந்துட்டு ஒரு டேலண்ட்டை வந்து வெளியே கொண்டு வர ஒரு கருவின்னு கூட சொல்லலாம், ஒரு ஆயுதம்னு. ஸோ உங்களோட எழுத்தும் சரி, இன்றைக்கி இந்த என்ன சொல்லுவாங்க, இப்போ டைப்பிங்கோட மெத்தட்க்கு போயிட்டோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்மளோட படத்தை பற்றி எவ்வளோ அளவுக்கு நீங்கள் எழுதுறீங்களோ, அந்த அளவுக்கு இந்த படம் போயிட்டு கண்டிப்பாக ரீச் ஆகும் மக்கள்கிட்ட. நம்மளோட படங்கள் இன்னும் குறவு தான் மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு. நல்ல படம் வந்தாலும் போய் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓரளவு நல்ல படம் வந்தாலும் போயிட்டு பார்க்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. மக்களை உள்ளே கொண்டு வர்றதுக்கு என்னென்னமோலாம் முயற்சிகள் பண்ணி எதோ ஏதோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வரணும், வந்து பார்க்கணும். இப்போ இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய படம் ஒன்று இருக்குது, சூப்பர் ஸ்டாரோட படம். ஸோ அந்த படத்தை ஒட்டி நம்ம படமும் வரப்போகும். ஸோ அவரோட படம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் வந்து அடுத்து நம்ம படம் வரும். ஸோ அவர் படம் வரும்போதே நம்ம படங்களை பற்றி ட்ரெய்லர் மூலமாக கண்டிப்பாக எல்லா தேட்டர்லேயும் வந்து நம்ம தெரிவிப்போம். முடிஞ்ச வரைக்கும் மக்கள் வந்துட்டு நம்ம படத்தை பார்த்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அவங்களோட ஒரு ஆதரவு இருக்கணும் இந்த படத்துக்கு, சரியா? ஸோ படங்கள் பற்றியும் படத்தை நடித்ததை பற்றியும் அதில் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் நம்ம டைரக்டர், ஆக்டர் இவங்க எல்லாமே பேசுவாங்க. இப்போ அவங்கள கேட்போம். முதல்ல நம்ம டைரக்டர்கிட்ட.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ வேகம் விவேகம் வெற்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகம் விவேகம் வெற்றி நிறைய பேர் கேட்குற முதல் கேள்வி வந்து ஏன் வந்து இந்த டைட்டில் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ நம்ம கதையில் வந்து பார்த்தோன்னா வேகமாக வந்து செயல்பட்டு இப்படி விவேகமாக வந்து பிளான் பண்ணி அதில் வெற்றி காணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு கருப்பொருள் தான் அந்த படத்தோட கதை. ஸோ அதனால தான் வந்து நம்ம படத்தோட டைட்டில் வந்து முத வேகம் விவேகம் வெற்றி அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த படத்தில் வந்து ஆரம்பி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது. ஸோ நம்ம அன்புச்செல்வன் அவர்கள் தான் வந்து ஆரம்பித்தார். அவர் பர்சனலாக எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி. ஸோ இப்போ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ராஜெக்டில் வந்தேன். பட் இதோட ஆரம்ப இடம் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான். ஸோ அவர் தான் இந்த விஷயத்த முதல் ஆரம்பிச்சது. அதாவது வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ். இப்போ இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸில் சம்மந்தப்பட்டவங்க தான். கராத்தியாக இருக்கட்டும், தெக்கோண்டோ இருக்கட்டும், ஸோ நிறைய நிறைய மார்ஷியல் ஆர்ட்ஸில் உள்ளவங்க தான் வந்து இந்த ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்னென்னா, ஓகே ஒரு ஒரு படம் செய்யணும், நல்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கிற ஒரு திரைப்படம் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பித்த விஷயம் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேகம் விவேகம் வெற்றி அப்படின்ட்டுன்னு உங்கள் முன்னாடி வந்து இருக்குது. ஸோ அது வந்து நான் பேசுகிறத விட அவர் பேசுகிறவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த விஷயத்த.
என்னோடய பேர் வந்து அன்புச்செல்வன். நான் வந்து ஒரு கராத்தே இன்ஸ்ட்ரக்டர். ஓகே, ஸோ மொதல் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த படத்தை வந்து இப்போ நீங்கள் தான் வந்து இந்த படத்தை போய் மக்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு வந்து ஒரு பெஞ்சி என்ன சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுங்க சப்போர்ட்டாக இருக்கீங்க. ஸோ இந்த படம் இந்த படத்தை பற்றி பேசணுன்னா ஒரு ஒரு Malaysia வில் வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் உள்ள ஒரு ஒரு படம் எடுக்கணும்னு வந்து ஒரு எய்ம் இருந்துச்சு நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை. ஸோ அது அந்த வந்து அந்த படத்தை கொடுக்கணும். அப்போ வந்து வெறும் ஆக்ஷன் மட்டும் இருக்காமல் கதை இருக்கணும், அதுக்கு த கரெக்டான தொழில்நுட்பம் இருக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்களை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி தான் ஓகே அந்த மார்ஷல் ஆர்ட் வச்சு ஒரு படம் எடுத்தோம். பட் இந்த படம் வந்து மோஸ்ட் வந்து மார்ஷல் ஆர்ட் தாண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டோரி. இது வந்து ஒரு போலீஸ் ஸ்டோரி. முறைப்படி பிடிஆர்எம்ல அப்ரூவ் பண்ணி அங்கே போய் இன்டர்வியூலாம் போய் அட்டன் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ ஸ்கிரி அந்த ஸ்கிரிப்ட்லாம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எந்தெந்த ஸ்கிரிப்ட் எந்தெந்த சீன் எடுக்க முடியாதுன்னு சொல்லி எங்களை கைட் பண்ணாங்க. பிடிஆர்எஃப்ல புக்கிட் அமான் தான் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நம்ம வெயிட் பண்ணோம் அந்த அப்ரூவலுக்கு. Because நம்ம அந்த யூஸ் பண்ணுற போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், காடியாக இருக்கட்டும், அப்புறம் ரேசிங் சீன் யூஸ் பண்ணுற அந்த ஜலான் எல்லாத்தையுமே வந்து நம்ம மு முறைப்படி பிடிஆர்ல அப்ரூவ் பண்ணி நம்ம எல்லாம் எடுப்போம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேருந்து எல்லா படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போலீஸ் யூனிஃபார்ம்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து லோக்காப் சீன்லேருந்து எல்லாமே வந்து நம்ம ஐபிடி ஜெலுபு அங்கே தான் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ நம்ம அங்கே தான் எல்லாமே ஷூட் பண்ணோம். அண்ட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காஸ்டிங் எல்லாமே வந்து எல்லாம் நியூ கம்மர்ஸ் தான். பட் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இப்போ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காஸ்டிங் எல்லாமே வந்து என்ன பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்ஷல் ஆர்ட்ஸ், எல்லாமே வந்து கராத்தே, தெக்கோண்டோ இருக்கட்டும், எல்லாம் SEA Games gold medalist, Sukma and national coaches, இந்த மாதிரி கராத்தே பேஸ் பண்ணி தெக்கோண்டோ அந்த சிலம்பம் எல்லாமே இருக்கும். அதனால் இது வந்து ஒரு யூனிக்காக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த படம் வந்து நம்ம ஆரம்பித்தோம். ஸோ இந்த படம் வந்து பிகேபி டைம்லேயே வந்து நம்ம எல்லாம் முடிச்சுட்டு வெளியாக்குற நிலைமையில இருக்கிற போது அந்த டைமில் வந்து கோவிட்னால நம்ம கொஞ்சம் ஹோல்ட் பண்ணியாச்சு. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், தேட்டர் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி எல்லாம் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டப்ப இந்த படத்தை வந்து திரும்பி கொஞ்சம் அப்டேட் பண்ணி நம்ம இப்போ ரிலீஸ் பண்ணுற கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ கன் கன்ஃபார்மாக வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் படம் வந்து ஏர்லியாக வெளியாக்க இருந்துச்சு. பட் என்னன்னா வந்து நமக்கு தேட்டர் வந்து நிறைய பெரிய மலை படங்கள் வந்தனால நம்மளுக்கு டேட் டேட் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்க சொன்னால தான் நம்ம ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நம்ம இந்த படத்தை தள்ளி வச்சுருக்கோம்.
இருக்கட்டும், அந்த அந்த ஆக்ஷனாக இருக்கட்டும், ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதில் ஒரு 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 ரெண்டு ரெண்டு மூணு விஷயம் வந்துட்டு நாங்கள் ரியலிட்டிக்காக நாங்கள் அடி வாங்கியிருப்போம். பட் என்னன்னா ஓகே ஒரு ஒரு கம்பேக் கொடுப்போம், திருப்பி பரவாயில்ல ஓகே கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணுவோம், ஓகே ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி பரவாயில்ல திருப்பி டேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆர்வமாக எல்லாம் லவ் பண்ணி எடுத்தோம் அந்த படத்தை. ஆக்சுவலி எல்லாம் இவ்வளோ கேப் விட்டா கூடயும் நாங்கள் அந்த நாங்கள் பழகுன அந்த மார்ஷல் ஆர்ட்ஸாக இருக்கட்டும், அன்பு எடுத்துகிட்டு வந்த அந்த ஸ்டோரி லைனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் ரொம்ப லவ் பண்ணி ஒரு ஒரு கேரக்டர்லாம் இவர் ஒரு கேரக்டர், நான் ஒரு கேரக்டர், அவங்க டேரக்டர், இவெல்லாம் வந்துட்டு அந்த கொடுத்த அந்த டாஸ்க்கை ரொம்ப லவ் பண்ணி கமிட் பண்ணி அடுத்த ப- அடுத்தது என்ன கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகும்போது ஆஹ், அந்த படம் வந்துட்டு விக் விக்டரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கிவ் அப் பண்ணாமல் இவ்வளோ தடைகள் வந்தாலும் இவ்வளோ விஷயம் நடந்தாலும் கிவ் அப் பண்ணாமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஆரம்பித்த ஒரு விஷயம்.
இது வரைக்கும்.
வேகம் விவேகம் வெற்றி அன்பு அவர்கள் இந்த படத்தை பற்றி என்கிட்ட சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. அதை ஒரு சிறப்பான இடத்துக்கு கொண்டு வரணும். நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ எந்த படம் எப்போ வரணும் அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ணுறதில்ல, தேட்டருக்காரங்க கூட முடிவு பண்ணுறதில்ல, ஆண்டவன் தான் முடிவு பண்ணுறான். அது கூட இப்போ ஆண்டவன் தான் முடிவு பண்ணுறாரு. அதனால் சரியான டைம் கூலி திரைப்படத்துக்கு பிறகு இந்த படம் வருது. ஆக எல்லாரும் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை நேரத்தில் இந்த படத்துடைய ட்ரெய்லர் போகும்ல, அதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் கரெக்டாக தான் வருது. அந்த நிறைய தேட்டரில் சூப்பர் ஸ்டாரோட படம் ஓடும் போது ஏன் இந்த நேரத்தில் அவரை அதை பற்றி பேசுகிறேன்னா இதில் வருது உள்ளுக்கு அந்த கூலி படத்தில் இந்த படத்தோடைய ட்ரெய்லர் போகும். ஆக எல்லாரும் ஓட்டாமல் பார்க்கக்கூடிய ஒரு ட்ரெய்லராக இருக்கும். ஆக பார்த்துட்டு ஒரு வேளை நல்லா இருக்கும் படம்னு அடுத்த வாரம் இந்த படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை யார் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ, வழக்கமாக சொல்கிறது தான். நான் சொல்கிறது சொல்கிறது நான் கேட்குறது தான் கேட்பேன்னா அது வரணும்னு சொல்ல சொல்ல செய்ய முடியாது. ஆக வழக்கமாக சொல்கிற ஒன்றே ஒன்று தான், பார்க்காம எதையுமே தப்பாக பேசவும் கூடாது, தப்பாக சொல்லவும் முடியாது. பார்த்துட்டு எந்த கடையில் எனக்கு ஒரு சாப்பாடு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு பிடிக்காது, அதனால் அந்த கடை தப்பான கடை அப்படிலாம் கிடையாது. படம் எடுக்கிறவங்க யாருமே அந்த படமே ஓடக்கூடாதுன்னு யாரும் எடுக்கிறது கிடையாது. எப்படியாவது ஓடி அடுத்த தலைமுறைக்கு இல்லது அடுத்த படத்துக்கு ஒரு வழிவகுக்கணும்னு சொல்லி தான் படம் எடுக்கிறாங்க. தம்பி அவர்கள் எப்படி இந்த சண்டை பயிற்சியிலேருந்து சினிமா பயிற்சிக்கு வந்தாருன்னு தெரியல. ஆக நல்ல ஒரு கூட்டணியாக இருந்து இதை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எப்படி வேகம் விவேகமாக இருந்து இந்த படத்துக்கு ஒரு வெற்றியை கொடுக்கணும். இதை பார்க்கக்கூடிய எல்லா ரசிகர்கள், பார்வையாளர்கள் எல்லாருமே படத்தை போய் பாருங்கள், குடும்பத்தோடு போய் பாருங்கள். இதை ஏன் சொல் வலியுறுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, நான் எப்போதும் சொல்கிறது தான், ஒரு படத்தில் வந்து ஒரு ஆளுடைய வேலை இல்லை. போஸ்டர் அடிக்கிறவன்லேருந்து அச்சு கோக்கிறவன்லேருந்து பாடுறது பேசுறது எல்லாருக்கும் சாப்பாடு போகுது. ஒவ்வொரு பர்சன் அது அதுக்கு அதுக்கு போகுது. இப்போ நீங்கள் மீடியாக்காரவங்க, இவங்களுக்கு தேத்தனி கலை கொடுக்குற இந்த க கடைக்காரவங்க எல்லாருக்குமே காசு போகுது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த படம் இதுவே பெரிய அளவில் போச்சுன்னு சொன்னால் எல்லாரும் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக நம் நாட்டு படம், புவாத்தன் Malaysia, உள்நாட்டு தயாரிப்பு, போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூவை பிறகு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்காம நான் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் கமெண்ட் சொன்னார்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு டைலாக்லாம் சொல்லாமல் போய் படத்தை போய் பார்த்துட்டு இருக்கக்கூடிய உள் நான் நம் நாட்டு கலைஞர்கள், தமிழர்கள், இந்தியர்களை, குறிப்பாக கலைத்துறையில் உள்ளவர்கள், நான் அதுதான் சொல்ல முடியும், கலைத்துறை உள்ளவர்களை காப்பாற்றுங்கள். அதே மாதிரி மற்ற மற்ற துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆதரவு அளியுங்கள். தம்பி அவர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இதை எடுத்து விநியோகம் செய்யக்கூடிய விநியோகிப்பாளர்களுக்கும் மீடியாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த கலைஞர் மலேசிய இந்திய பாடகர் நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மைஃபேம் சார்பாகவும் எங்களுடைய நன்றி.